அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் இன்னும் ஒரு இனிய காலை பொழுதினிலே கொழும்பிலிருந்து சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது கொழும்பு நேரம் காலை எட்டு மணி. காலை எட்டு மணி. கொழும்பு வெள்ளவத்த கடற்கரையிலிருந்து சந்திக்கிறேன். வெள்ளவத்த கடற்கரையிலிருந்து சந்திக்கிறேன். மிகவும் அழகான காலநிலை என்று காலை நடை பயிற்சிக்காக வந்திருக்கின்றேன். நல்ல சிறப்பாக இருக்குது. வாங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைய பொழுதில் என்னென்ன இதுகள் பார்க்கலாம் என்றதையும் பார்த்துக்கொள்வோம். இந்த பகுதியிலிருந்து தொடர்ந்து பாருங்கள். பல பதிவுகளை நான் போட்டுக்கிறேன். நேற்று கூட கணக்கு நீர்கொழும்பு சென்று பல பதிவுகளை போட்டிருந்தேன். அதில் பல பேர் பார்த்துருக்கிறீங்கள். பார்க்கும் பொழுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்துங்கோ. அமர்த்தினால் நான் போடுற மற்ற பதிவுகள் உங்களுக்கு ரிமைண்டராக வந்து கொண்டிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சில பேருக்கு வந்து அதில் லாகின் என்று கேட்கும். லாகின் கூட இமெயில் லாகின் பாஸ்வேர்டை கொடுத்து பார்க்கலாம். ஓகே, thank you. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுதானே நல்ல அழகாக இருக்குது பாருங்க. ம் அழகான ஒரு காட்சி. காலையில் மக்கள் வந்து அதில் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. நல்ல சுத்தமான நீர். ஓ பாருங்கள், எல்லாம் கரல் பிடிச்சி போச்சு. இங்கே அவங்க வெள்ளக்காரன் இருக்க போட்டது அப்படியெல்லாம் கரல் பிடிச்சி போச்சு. கொரோஷன், இந்த ப்ரிவென்ஷன், அதாவது பெயிண்டிங்கோ அதை ஒன்றுமே செய்யலை. அப்படியே எல்லாம் கரல் பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் ஒரு காலமே பெயிண்ட் அடிக்கலை. பெயிண்டிங் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் திங். என்ன பெயிண்டிங் வந்து இப்படியான ஸ்ட்ரக்சர்ஸுக்கு செய்ய வேணும். ஆனால் இந்த இப்படியான பெயிண்டிங் இல்லாதால பிரிட்ஜஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிறது. ஆனால் இடக்கடை நல்ல விஷயம், இடக்கடை ஒரு பேட்ச் பண்ணியிருக்கணும். அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஒரு பேட்ச் போட்டிருக்கணும் பரவல் பண்ண நடத்த. ஆனால் முற்று முழுதாக இது வந்து திருத்தப்பட வேணும். அதாவது முழுக்க பெயிண்ட் அடித்து பிளாஸ்ட் பண்ணி திரும்ப ஸ்ட்ரக்சரல் கெப்பாசிட்டி கொண்டு வரணும். இந்த கீழ் இதெல்லாம் சொல்கிறது வெப்பன்னு சொல்லி டாப் வெப்பன் இருக்குது, அதே மாதிரி பாட்டம் வெப்பன்ஸ் இருக்குது. இது இதை பார்த்தோம்னா தெரியும். அதில் வந்து ஏற்கனவே எல்லாம் கரல் பிடிச்சிருக்கு பாருங்க. இது வந்து இங்கே திக்னஸ் எல்லாம் இது பிளாஸ்ட் பண்ணிவிட்டால் அதில் ஒரு இதுவும் இருக்காது, ஒரு சின்ன ஒரு பிளேட் தான் இருக்கும். அப்போ அது உண்மையிலேயே அந்த ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்து ஐ செக்ஷன், இது ஒரு ஐ செக்ஷனாக இருக்குது. ஐ ஷேப்பில் இருக்கும் பாருங்கள். மேலே ஒரு டாப், கீழே அப்படியே ஐ ஷேப். ம் அந்த ஐ செக்ஷனில் வந்து மேலுக்கு கம்ப்ரெசிவ் கீழுக்கு டென்சைல்ன்ற மாதிரி இருக்கும். அப்போ அதை அதுக்கேற்ற மாதிரி அந்த திக்னஸ் இல்லை என்றால் திக்னஸ் இல்லை என்றால் செக்ஷன் லோஸ்ன்னு சொல்கிறது, அதை போட்டுதுன்றால் அது சரியான வேலையை பார்க்காது. அதால் அதுக்கு கீழே ஒரு பிளேட்டை போட்டு வெல்ட் பண்ணி அதுண்ட இதை கொண்டு வரணும். இது பெரிய ஒரு வேலை இருக்குது. இப்படி இது ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு பாதம் ஒரு பாலத்தை பார்த்துருக்குறோம். நான் எனக்கு இன்றைக்கு வரக்கூடிய இருந்தால் பார்த்துருக்குறேன். அப்படி எல்லா சாமான்களும் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸுக்கு இலங்கை அரசுக்கு பெரிய ஒரு பட்ஜெட் தேவைப்பட இருக்கிறது தேவைப்படுது. இதெல்லாம் ஒரு கொஞ்சம் நாள்ல அப்படியே உடைஞ்சு விழுந்துட்டுதான்டா இதை திருத்துறது லேசான வேலை இல்லை. அதான் அதே நேரத்தில் இதை மே ஒரு சின்ன ஒரு டொலரை போட்டு அதை பம்ப் பண்ணி மெயின்டைன் மெயின்டைன் பண்ணி எடுக்கணும். இப்படி தானே எல்லா பிரிட்ஜும். இப்போ இது ஒரு கவனிப்பாரற்று கிடக்குது என்ன, எல்லா பிரிட்ஜும் இப்படி தான் இருக்கும். இது சாதாரணமாக நான் இருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் இங்கே வருங்க, நல்ல ஒரு பேர்ட் ஒன்று. வா, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. அது பக்கத்தில் ஒரு காகம் நிற்குது, நல்லா ஆசையாக இருக்குன்னு. கா கா மொத கலைக்குது. அவருக்கு பெருசாக ஃப்ரெண்ட்லியாக இருக்க விருப்பம் இல்லை. காகம் அவரோட விளையாடுது. அதே நேரத்தில் பக்கத்தில் உள்ள பிரிட்ஜை பார்க்க தெரியுது. அது நான் நினைக்கிறேன் அதை உடைஞ்சு விழுந்துட்டு, இது உடைஞ்சு விழுந்துட்டு அப்போ புதுசாக ஒன்று போட்டிருக்கணும். இந்த பக்கத்தில் உள்ள பிரிட்ஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கு, புது பிரிட்ஜாக போட்டிருக்கணும். சேம் சார்ட் ஆஃப் டிசைன், ஹையிൻ്റെ ஷேப்பை ஹைட்டை கூட்டியிருக்கணும். அதை பார்க்க ஒரு வடிவாக இருக்கேனே, அதில் புதுசாக போட்டிருக்கணும். Replacement to the current standard. இங்கே வந்து கூடுதலாக ஸ்ட்ரக்சரை ரீப்ளேஸ் பண்ணுற வேலை தான் கூடுதலாக செய்யணும்.
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். இந்த வருது பாருங்க, சரியான நேரத்தில் நான் நினைக்கிறேன். கோச்சி என்னவா, கோச்சி என்னவா, கோச்சி என்னவா, கோச்சி என்னவா, கோச்சி என்னவா, கோச்சி என்னவா, கோச்சி என்னவா. அழகான காட்சி இது, அழகான காட்சி இது. Class S eleven S D, class S eleven S D coach. நல்ல வடிவாக இருக்கு, சூப்பர் கோச்சி. நல்ல அழகான ஒரு இடம். இந்த இடத்த ஒரு பியூட்டி என்னண்டா பாருங்க. வேர்ல்டில் இப்படியான இடங்கள் கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டம். சரியான ஒரு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெச்சுக்கு நீட்ட நீண்ட நீண்ட இடத்துக்கு, ரைட். அங்கால லேண்ட் சைடில் பியூட்டிஃபுல் ஹோட்டல்ஸ் இருக்குது, ரைட், பியூட்டிஃபுல் ஹோட்டல்ஸ். பிறகு இங்கே நடுவில் டூ லேன்ஸ் மரைன் டிரைவ்னு சொல்லி டூ லேன் ரோடு ஒன்று இருக்குது, ரைட். இங்கெல்லாம் பெடிஸ்ட்ரியன் வாக், ரெண்டு பக்கமும் பெடிஸ்ட்ரியன் பியூட்டிஃபுல் பெடிஸ்ட்ரியன் வாக் இருக்குது, ரைட். மற்ற எங்கால two way track, railway track இருக்குது. நடுவில் ஒரு நல்ல ஒரு இங்கே ரெண்டுக்கும் இடையில அதுக்கு இடையில என்ன ஒரு பியூட்டிஃபுல் ஸ்ட்ரிப் ஒன்று இருக்குது. ஒரு ஒரு landscaping area, natural native landscaping, right. கடல் தாவரங்கள் கடல் தாவரங்கள். அதுக்கு அங்கால ராக்ஸ், அதுக்கு அங்கால பிக் சி ஒன்று இருக்குது. சி நாங்கள் பார்த்தோம் தானே, அதுக்கு அங்கால சி கடற்கரை. ம் வட பியூட்டிஃபுல் இடம். இப்படியான இடங்கள் நீங்கள் பார்க்கல, அது வேர்ல்டில் எந்த இடத்தையும். அருமையான ஒரு இடம். இன்றைக்கு நான் இந்த ஹோட்டலில் நிற்கிறேன். இந்த ஹோட்டலில் நான் நிற்கிறேன். ரைட், I am keep moving. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஹோட்டலில் நிற்கிறேன், குளோபல் டவர்ஸ் என்ற இடத்தால். Okay, thank you, keep on வாட்சிங். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். Sharing, then other people can watch. இப்போ நான் செய்கிற மாதிரி, இப்போ நான் செய்கிறதால நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் ஷேர் பண்ணால் இன்னொரு ஆள் பார்ப்பார். நாங்கள் அதில் ஒன்றுமே லூஸ் பண்ண போகிறதில்ல. Okay, thank you. அப்போ அதால் என்ன நடக்கும், ஆக்கள் கன பேர் இருந்த இடத்த இருந்து இப்படியான விதங்களை பார்க்கக்கூடிய இருக்கும். அவர்களுக்கும் போக வேணுமென்றால் ஒரு ஆர்வத்தை தூண்டும் அழகான ஒரு கொழும்பு மாநகரம் வெள்ளவத்தை என்ற இடம். Thank you, bye bye. இத்தோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். பெரிய பெரிய பதிவுகளாக போடுறோம் பார்க்க, சின்ன சின்ன பதிவாக போட்டால் நீங்களும் பார்ப்பீங்க வழியை இந்த பதிவை இதோட முடித்துக்கொள்கிறோம். அப்புறம் இன்னொரு பதிவில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.